KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ஹெச்எஃப் கிடாரி கன்றுகள் வந்திருக்குதுங்க. நல்ல கலர்ஃபுல்லான பேட்சில் வந்திருக்குதுங்க கருப்பு சட்டையில். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் முதலாவதாக இறக்குறது நல்லா சுழி சுத்தமான நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய நல்லா குதிரை குட்டியாட்ட டெம்பரில் ஃபோர்ஸில் நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான உடல் தோற்றத்துலேங்க நல்ல சன்னத்தில் நைஸ் குவாலிட்டியில் வரக்கூடிய கன்று. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு, நல்ல ராஜ தோரணையான ஒரு பார்வை, திமிரு, அந்த தோரணை நல்லா இருக்கக்கூடிய கன்றுங்க. புறவேத்தம், அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், திமிழ் வலது பக்கம் இடது பக்கம் அடிக்காமல் நல்லா கோபுர திமிழாக இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல ஜெய்ஜென்னிக்கும் நல்ல ஒரு படபடப்பில் சுறுசுறுப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல திமிழ் ஏத்தத்தில் நல்ல ஒரு நைஸ் குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 8 மாதம் தான் இருக்குங்க. நல்ல பெருவீட்டில் வந்து சேரக்கூடிய கன்று, நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல ஒரு உடல் தோற்றத்தில் கட்டமைப்பான உடல் தோற்றத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தம் இருக்கும். விதிர்கள் தெளிவாக இருக்குங்க. மிரட்டினீங்கன்னா நல்ல படபடப்பு இருக்குது. கொண்டித்தனம் பண்ணணுன்னாலும் நல்லா தாராளமாக பண்ணுங்க. வாழாக இருக்கும், வால் சன்னம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது. குறைபொழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்லா தெளிவான கன்றுங்க. இந்த 8 to 9 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான செவல கால கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 29,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து நீங்கள் பேருந்து மூலிமா நேரில் வரதா இருந்தாலும் தாராளமாக வரலாமுங்க. நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து வந்து நேரில் வந்து 2 கன்றுகள் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. நீங்கள் பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு முன்கூட்டியே தகவல் கொடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் நீங்கள் ஃபோனில் பார்த்து வர முடியாமல் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி விலை பேசி நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் விலை பேசி முடிச்சதுலேருந்து நீங்கள் ஒரு 10 to 15 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் ஒரு அட்வான்ஸ் பண்ணணுங்க. அது வந்து ஃபோன்பே கூகுள் பே மூலிமா நீங்கள் பண்ணலாமுங்க. அப்போ தான் வந்து அடுத்தவங்களுக்கு கேட்குறவங்களுக்கும் மாடு வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லுவோமுங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஹெச்எஃப்ல கருப்பு சட்டையில் நல்ல நெத்தி பேட்சோட உடம்பு முழுவதும் கருப்பு வெள்ளை சட்டையோட நல்லா கைகால் ஊக்கத்தோடு இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு வயதுங்க அப்படிங்கிறது ஒரு 10 மாதத்துக்கு உள்ளார இருக்குமுங்க. சுழி சுத்தமாக இருக்குமுங்க. அசவு சுழி கிடையாது. நெத்தியில் டபுள் சுழி கிடையாதுங்க. எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழிகளும் தெளிவாக இருக்குமுங்க. காங்கை மாடுகளுக்கு நம்ம எந்தளவுக்கு சுழி பார்த்து கொண்டு வந்து விற்பனை பதிவு போடுவோமோ அதே மாதிரி கொடுத்துட்ருக்குறோமுங்க. சிந்து மாடுகளில் ஹெச்எஃப் ஜெர்சியில் வந்து பெரிதளவுக்கு பார்க்குறதுலேன்னு ஒரு பகுதியினர் சொன்னாலும், ஆனால் நம்ம பகுதியினர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நெத்தியில் ஒரு சுழி இல்லைன்னா இல்லாமல் இருக்கணும், இல்லை ஏருக்கு மாறாக சுழி இல்லாமல் தெளிவாக அசவு சுழி இல்லாமல் இருக்கணும்னு தெளிவாக கேட்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து விற்பனை பதிவு போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இந்த கன்று வாய் கடிசு நல்லா வாய் கடிசாக இருக்குதுங்க. தீன் தண்ணி நல்லா தெளிவாக எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு வாடல் தரத்தில் ஒரு அளவான பட்ஜெட்டில் வாங்கி மேய்க்க விரும்புகிறவங்க, நல்ல கலர் பேட்சில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்று தேர்வு செய்யலாம். இதுக்கு பின்னாடி ஒரு கன்று வருதுங்க. அதுவும் நல்லா கலர் பேட்சில் கருப்பு சட்டையில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க.
இந்த கன்றுக்கு சொல்ல வேண்டிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்பு சுழி கிடையாது, அசவு சுழி கிடையாது. சுழி சுத்தமாக கேட்குறவங்களுக்கு சுழி சுத்தமாக இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. காம்புகள் நாளும் தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. புறமாடு ஏற்றம் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா சவுண்டான உடம்புலைங்க. புறமாடு ஏற்றத்தில் வால் சன்னத்துலைங்க. வாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முட்டிக்கு கீழே நிலம் கொட்டுற அளவுக்கு வால் இருக்குங்க. பெருமளவு சிந்து மாட்டில் வந்து எல்லாருமே வால் வந்து தொடவாலாக இருக்கக்கூடாதுன்னு கேட்குறீங்க. அது கரெக்ட். அதை மடி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா தொடவால் இருக்குன்னா நல்லா மேலே போயிடும். அப்புறம் நாளைக்கு வந்து ரொம்பவுமே கழிப்பாங்க. அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம அந்த கழிப்புகள்லாம் இல்லாமல் தெளிவாக வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்குறோங்க. இந்த கன்றுக்கு வயது ஒரு 8 ஒரு 9 மாதம் 10 மாதத்துக்குள்ளார இருக்குங்க. வாய் கடிச்சு நல்லா வாய் கடிச்சு சுழி சுத்தமாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த ஒரு ஹெச்எஃப்ல கருப்பு சட்டையில் ஒரு 8 9 மாதமான சுழி சுத்தமான கருப்பு சட்டை கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 20,500 ரூபா சொல்லியிருக்கிறோமுங்க. ரேட்டு முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17 16 ரேஞ்சுக்கு வாங்கணும் அப்படின்னா கருப்பு வந்து கம்மி எச்சா இருந்து வெள்ளை வந்து இல்லாமல் ரொம்ப ஏதோ ஒரு இடத்துல மட்டும் இருந்ததுன்னா இன்னும் 2-3 ரூபா முன்ன பின்ன கம்மியான விலைக்கு மார்க்கெட்டில் விற்பனை ஆகுங்க. எந்த மாடு எந்த கன்று பார்த்தாலும் தெளிவாக நீங்கள் விற்பனை பதிவில் என்னென்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்கிறோம்னு தெளிவாக பாருங்கள். முழு விவரத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் ஒவ்வொன்றா தெளிவாக நீங்கள் கேளுங்க. எடுத்ததையும் வந்து இந்த பிக்சரை மட்டும் பார்த்துட்டு உடனே வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு உண்டான சரியான தகவல் வந்து நம்மளால் கொடுக்க முடியாது. அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க, முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் நம்ம சொல்லிகிட்டே வரோங்க. இருந்தாலும் ஒரு சில நண்பர்கள் அந்த என்ன தேதின்னு பார்க்குறது கிடையாது. என்ன ஒரு அந்த இது இப்போ எதுவுமே பார்க்காம ஃபோட்டோவை மட்டும் பார்த்துட்டு கூப்பிட்றது கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எலும்பு கனமான கைகள் ஊக்கமான வால் இறக்கத்தோட கழிப்பு சொல்லி குறைப்பழுதுகள் கிடையாமல் இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் பற்கள் 8 பற்கள் முடைங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் ரொம்ப எலும்பு தோலுமாக இல்லாமல் நல்லா நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா சவுனான மாடு புறமாடு ஏற்றமாக இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் சுழிகளோடைங்க. காம்புகள் நல்ல அமைப்போட கருப்பு சட்டையில் இதுவும் வந்து ஒரு ஹெச்எஃப் கிடாரி கன்றுங்க. இதுக்கும் வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதம் ரேஞ்சு முன்ன பின்ன இருக்குங்க. கால் நல்லா நல்லா கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். வேறு குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல வாய்க்கடு சோட வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்னையும் தேர்வு செய்யலாமுங்க. இந்த கன்றுக்கும் விலை வந்து பார்த்திங்கன்னா 20,500 நம்ம சொல்லியிருக்கிறோம். ரெண்டு கன்னில் எந்த கன்று வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இது ஒரு 9 மாதமான ஹெச்எஃப்ல நல்ல எலும்புக்குமான கன்றுங்க. கருப்பு சட்டையில் வரக்கூடிய கன்று. யாருக்கு எந்த கன்று வேணுமோ ரெண்டில் எந்த கன்று பிடிச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு ஜோடியாக வேணாலும் நம்ம எடுத்து கொடுக்குறோமுங்க. நம்மகிட்ட வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. நேரில் வர முடியாத நண்பர்களுக்கு நம்ம எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து கொடுக்க வரைக்கும் டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதி நம்ம முழு பொறுப்பு எடுத்து நம்ம பண்ணி கொடுத்துட்றோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது 2 நாள் 3 நாள் நம்ம வச்சுருந்து நீங்கள் புக் பண்ணதுலேருந்து நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகையை மட்டும் கட்டினால் போதுமான. அது உடுமலைப்பேட்டையாக இருந்தாலும் சரி, பொள்ளாச்சியாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி, மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இந்த பக்கம் எடுத்துட்டிங்கன்னா ஈரோடு, பெருந்துறை, சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், சென்னை வரைக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோங்க. எந்த ஊருக்காக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக நம்ம பண்ணி தருவோம். உங்களுக்கு பாதி வாடகையை மட்டும் வர மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இது வரைக்கும் அதே மாதிரி தான் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. யாருக்கிட்டேயுமே வந்து ஜாயிண்ட் வாடகை நம்ம முன்னாடி பாதி வாடகை கொடுத்தா போதும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் 2 நாள் 3 நாள் கழித்து நீங்கள் முழு வாடகை தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை யாருக்கும் நம்ம ஏற்படுத்துறது கிடையாதுங்க. நம்ம தெளிவாக நம்ம சொன்ன மாதிரி அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். அது நம்ம 2 நாள் 3 நாள் வச்சு பராமரிக்கிற செலவு நம்ம வந்து எதுவுமே வாங்குறது கிடையாதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 20,500ங்க. 9 மாதமான சுழி சுத்தமான கன்று, ஹெச்எஃப் கன்று, கிடாரி கன்று. நம்ம போடக்கூடிய வீடியோக்களில் வீடியோ கிளியரன்ஸ் இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை வீடியோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க. வேறு ஏதாவது மருத்துவ ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோ வந்து அதுக்குண்டான ரிப்ளை வீடியோ நம்ம கண்டிப்பாக போட்டு கொடுக்குறோம். வேறு எது சந்தேகமாக இருந்தாலும் நம்ம போட்டிருக்கக்கூடிய கன்றுகள் மாடுகளுடைய ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வேணாலும் நீங்கள் வாங்கி ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் முன்கூட்டியே கேட்டுட்டு வாங்க. நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்திலிருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் மேற்க வந்தீங்கன்னா 25 கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர்லேருந்து இந்த பக்கம் பல்லடம் வழியாக வந்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. வண்டி வாகனத்தில் வரவங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் கொடுத்துட்றோமுங்க. பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் பேருந்து நிலையத்துக்கு எப்படி வரதுன்னு நீங்கள் கேட்டுட்டு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதியும் நம்ம செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. இந்த 2 கண்ணையும் ஹெச்எஃப் கன்று ரெண்டையுமே ஜோடியாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். ஜோடியாக எடுத்திங்கனாலும் விலை அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. தனித்தனியாக வேணாலும் விலை அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்கலாம். ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது நம்ம போடுறது கிடையாது. யாருக்கு எது வேணும் அப்படிங்கிறது தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.